Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog start பண்ணுறதுக்காக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் தான் வந்திருக்கோம். பட் ஆனால் இன்னைக்கு ஒரு ட்ரெயின் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறது இல்லைங்க. பின்னாடி நிற்கிது பார்த்தீங்களா, சென்னையோட ரீசன்ட் சென்சேஷனான MTC hop in hop off vintage பஸ்ஸில் தான் இன்றைக்கி ஒரு ஜேர்னி பண்ண போகிறோம். சென்னை உலா பேருந்து. ஸோ இதில் தான் இன்றைக்கி ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சென்னையை சுற்றி ஒரு டூர் மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பி அகைன் இங்கே தான் வந்து முடிப்போம். பட் ஆனால் சென்னையில் இருக்க மெயின் ஸ்பாட்ஸ் எல்லாம் கவர் பண்ணி பார்ப்போம். ஸோ வாங்க, பஸ்ஸோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஷாட்ஸ்லாம் பார்த்துருவோம். நம்ம இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணல. ஸோ இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கா பார்க்க சொல்லவே. பார்த்தீங்கன்னா வரத்துலேயே பஸ்ஸு ஃபுல்லாகிடுச்சு. ஸோ இதுக்கு பின்னாடியே இன்னொரு பஸ் ரெட்டு கலர் நிற்கிறான் பார்த்தீங்களா, அதில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா விண்டேஜ் பஸ் தான். ஸோ எவ்வளோ நேரம் இன்டர்வல் ஆப்ரேட் பண்ணுறாங்க, என்ன ஃபேர், எல்லா டீட்டெயில்ஸும் போக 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 பார்ப்போம். என்னென்ன பிளேஸ் எல்லாம் கவர் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பஸ் கிளம்புன பிறகு செகண்ட் பஸ் நம்மளது கிளம்புங்க. ஸோ நம்ம சேனலோட ரெகுலர் வியூவர்ஸ், புது சப்ஸ்கிரைபர்ஸ் மறக்காம லைக்கை கிளிக் பண்ணி, கமெண்ட் பக்கத்தில் ஹைப் ஸ்க்ரோல் ஆகும், ஹைப்பை கிளிக் பண்ணி இந்த வீடியோக்கு உண்டான ஹை பாயிண்ட்ஸ் ஏற்றி விட்டு போயிடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பஸ் ஆன் பண்ணி ரெடி ஆயிடுச்சு, கிளம்ப போகுது. ஸோ அடுத்து நம்ம பஸ் தான் கிளம்பும். ஸோ நம்ம பஸ்ஸோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஷாட்ஸ்லாம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஒரு விண்டேஜ் டைப்பில் பஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்க சொல்லவே செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஷாட்ஸ்லாம் பார்த்துட்டு வந்துருங்க. பழங்காலத்து பஸ்ஸில் இருக்க மாதிரி அந்த விண்டேஜ் ஸ்டைல் ட்ரெஸ் டைப் ஓப்பனுமே இதில் இருக்குங்க. பஸ்ஸு உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன ஸ்பாட்ஸ் எல்லாம் பார்ப்போம், என்னென்ன கவர் பண்ணுவோம்னு சொல்லி எல்லாமே ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே அந்த விண்டேஜ் பஸ்ஸில் இருக்க மாதிரியே தாங்க இருக்குது. ஸோ இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா சென்னை ஒன் அந்த ஆப்லேயுமே டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு சீட்டுக்கு முன்னாடி பாருங்கள் இந்த QR கோடு கொடுத்துருக்காங்க. சென்னை ஒன்ல இந்த OTP போட்டிங்கன்னா பஸ்ஸு காமிச்சிரும் சென்னை உலா பேருந்துன்னு சொல்லிட்டு.
பஸ்ஸோட ஃப்ரண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மிரராக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இன்பிட்வீன் ஒரு கோடு போட்டு பழைய பஸ்ஸில் இருக்க மாதிரி. பட் ஆனால் சிஸ்டம் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே புது பஸ்ஸில் இப்போ வர சிஸ்டம் தான். அனௌன்ஸ்மெண்ட் சிஸ்டமாக இருக்கட்டும், டிஸ்பிளே ரூட் போர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா புது பஸ்ஸில் வர மாதிரியே தான் இருக்கும். பஸ்ஸில் இருக்க லைட்டிங்ஸ் கூட பாருங்கள், அந்த பழைய பஸ்ஸில் இருக்க மாதிரியே தான் இருக்குது எல்லா லைட்டிங்ஸுமே. இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணது சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா பார்க் ஸ்டேஷன் போவோமா. பார்க்குக்கு டேரெக்டாக Egmore railway station, Egmore museum, Valluvar Kottam, Semmozhi Poonga. So அப்படியே பார்த்தீங்கன்னா லஸ்கானர் போகிறோங்க. ஸோ லஸ்கானர் போயிட்டு சாந்தோம், Light house, விவேகானந்தர் இல்லம், Kannagi statue, Marina beach, secretariat, high court, Pallavan house, again Chennai சென்ட்ரலில் முடிச்சிருவோம். நம்ம பஸ்ஸு மாடிஃபை பண்ணதில் விண்டோஸ் கூட விட்டுக்கலங்க. அந்த பழங்காலத்து விண்டேஜ் பஸ்ஸில் வர மாதிரியே தான் விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த ஃப்ளோரிங் கூட விட்டு வைக்கலங்க. ஸோ பழைய பஸ்ஸில் இருக்க மாதிரி அந்த ஸ்டீல் ஃப்ளோரிங்கு இந்த ட்ரெயின்லலாம் வரும் பார்த்தீங்களா, கோடு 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 கூட. ஸோ அதே மாதிரி தான் இந்த பஸ்ஸுலையுமே மாடிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. ஃபுல்லாமே இருக்கட்டும், எல்லாமே சரி அப்படி தான். இன்டீரியர் வைஸ் மாடிஃபிகேஷனில் mtc பங்கம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஜேர்னிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இவர் கூட தான் ட்ராவல் பண்ண போகிறோம். மதுரைக்கார் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம மதுரைக்கார்
அதாவது ஆணிய புடுங்க வேணான்னு ஒரு சேனல் நாங்க ஓபன் பண்ணோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா என்னைய கழட்டி விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் எங்கிட்ட கழண்டு ஓடிக்கிட்டாங்க. குளத்தூர் மீன் மார்க்கெட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, மீன் மார்க்கெட் போறோம், மான் மார்க்கெட் போறோம்னு. இப்போ நான் வந்துட்டேன். நம்ம தலைவர் naveen kumar ப்ரோவை காணவில்லை.
நாங்களாம் கழட்டி விடலங்க, இவர் மதுரை போய் உக்காந்துட்டார். நம்ம எதுவும் பண்ணுறதுக்கு கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவரு ஊருக்கு போயிட்டார், அவர் இன்ஃபினிட்டி டூர்ஸுக்காக. ஸோ இந்த ஜேர்னி இது வந்து ஆணிய புடுங்க வேணா சேனல் இல்லை, என்னோட சேனலுக்காக வீடியோ எடுக்க வந்திருக்கோம் நம்ம.
சின்ன இது
சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்பியாச்சுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பன் பில்டிங் தான் போவோம் நம்ம. ஸோ பஸ்ஸு போய் இப்போ யூட்டன் அடிச்சுட்டு வரோம். டிக்கெட்டு வாங்கியாச்சுங்க.
52280.
நாங்கள் ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஒன் டே பாஸ் வாங்கியாச்சுங்க. ஸோ ₹50 சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒன் டே பாஸ் எடுத்தாச்சுங்க. ₹50 காமிச்சிருப்பேன். இந்த பஸ்ஸில் பாஸ் இல்லாமல் டிக்கெட்டிங் சிஸ்டம் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு இடத்துல ஏறி இன்னொரு இடத்துக்கும் இறங்கிக்கலாம். டீலக்ஸ் கேட்டகரி bus இருக்குது. ஸோ டீலக்ஸ் பஸ் சார்ஜ் பண்ணுவாங்க.
சென்னை மத்திய ரயில் நிலையம் 1873ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. இது சென்னை நகரத்தை இந்தியாவின் பல பகுதிகளுடன் இணைக்கும் முக்கிய நுழைவாயிலாக செயல்படுகிறது. Chennai Central Railway Station is one of the busiest and most important railway terminals in India. It was opened in 1873 and serves as a major gateway connecting Chennai with cities across the country.
செல்லும் இடம் விக்டோரியா பொது அரங்கம். Currently passing through Victoria Public Hall. Victoria Hall 1887ஆம் ஆண்டு ராணி விக்டோரியாவின் பொன் விழாவை நினைவு கூறும் வகையில் கட்டப்பட்டது. இது காலனிய கால கட்டிடக்கலையின் சிறந்த பாரம்பரிய சின்னமாகும். இது சமீபத்தில் புதுப்பிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டுள்ளது. ரிப்பன் மாளிகை. Currently passing through Ripon Building. Ripon கட்டிடம் 1913ஆம் ஆண்டு கட்டப்பட்டது மற்றும் முன்னாள் இந்திய ஆளுநர் ரிப்பன் பிரபு அவர்களின் பெயரால் அழைக்கப்படுகிறது. இது உலகின் இரண்டாவது பழமையான மாநகராட்சியானது. தற்போது இந்த கட்டிடம் பெருநகர சென்னை மாநகராட்சியின் தலைமையகமாக செயல்படுகிறது. மேலும் இது இந்தோ சாராசனிக் கட்டிடக்கலையின் சிறந்த எடுத்துக்காட்டாகும்.
இந்த bus அந்த ஸ்பாட் எல்லாம் தாண்ட சொல்ல ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதுவும் இல்லாமல் விக்டோரியா பப்ளிக் ஹால் பார்த்துருப்பீங்க, ரிப்பன் பில்டிங் பார்த்துருப்பீங்க, சென்னை சென்ட்ரல் பார்த்துருப்பீங்க. ஸோ மூணுத்துக்கு உண்டான ஹிஸ்ட்ரியுமே பார்த்தீங்கன்னா இதில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பட் பார்த்தீங்கன்னா நிறைய எக்மோர் தான் போக போகிறோம். இந்த மாதிரி ஆஃப் ஆன் ஆஃப் ஆஃப் பஸ்ஸில் இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறேன். நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஏதோ சொல்ல
நிறைய எல்லாம் இல்லைங்க, ஒரு 2-3 தான் டிராவல் பண்ணிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அமிர்த்சர்ல வந்து பாத்தீங்கன்னா அட்டாரி வாகா பார்டர் போறதுக்கு hop on hop off bus choose பண்ணியிருப்போம். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா டபுள் டெக்கர் தான், ஆனா எலக்ட்ரிக் கிடையாது, நார்மல் டீசல் bus. அதுல வந்து பாத்தீங்கன்னா 410 rupees ஆச்சு பர் பர்சனுக்கு. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பஞ்சாப் அந்த அமிர்த்சர் மெயின் சிட்டில இருந்து அட்டாரி பார்டர் வரையும் தான் போகணும். அதுக்கே அப் டவுன் வந்து பாத்தீங்கன்னா லிட்டரலா 410 rupees என்னமோ வந்துச்சு இதுல. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இந்த Chennai ULA Bus வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபா. அதுவும் மல்டிபிள் டைம்ஸ். இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம மல்டிபிள் டைம்ஸ் எங்கனாலும் ஏறிக்கலாம், எங்கனாலும் இறங்கிக்கலாம் இந்த ரெட் கலர் பஸ்ஸஸ்ல மட்டும். அப்படிங்கும்போது I think கண்டிப்பா இதுதான் ஒர்த்துன்னு நினைக்கிறேன். இதுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. அண்ட்
ரயில் நிலையம். Next bus stop Egmore railway station. சென்னையில் முக்கியமான ரயில் நிலையங்களில் ஒன்றான எழும்பூர் ரயில் நிலையம் 1908ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. இது தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களை இணைக்கும் நீண்ட தூர மற்றும் புறநகர் ரயில் சேவைகளுக்கான முக்கிய மையமாக செயல்படுகிறது. எக்மோர்.
அடுத்த ஸ்டாப் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. கிளைமேட் அப்படியே ஜிலு ஜிலுன்னு ஆறி அப்படியே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அந்த வைப்பர் கூட பாருங்க, பார்க்க சூப்பராக இருக்குல்ல.
அருங்காட்சியகம். Next bus stop Egmore Museum. எழும்பூரில் அமைந்துள்ள அரசு அருங்காட்சியகம் 1851ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது மற்றும் இது இந்தியாவின் பழமையான அருங்காட்சியகங்களில் ஒன்றாகும்.
சரி தல பாருங்க.
தொல்லியல், மனிதவியல், கலை மற்றும் இயற்கை வரலாறு தொடர்பான மதிப்புமிக்க சேகரிப்புகள் இங்கு பாதுகாக்கப்பட்டுள்ளன.
ரைட்,
இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம உத்தமர் காந்தி சாலை, அதாவது தாஜ் ஹோட்டல் ரோட்டில் போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த ரூட்டில் நம்மளுக்கு வந்து இந்த லிஸ்ட்டில் வள்ளுவர் கோட்டம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு இம்பார்ட்டண்டான ஸ்பாட்டு தான். ஸோ நம்ம அந்த சென்ட்ரல்லேருந்து வராதுனால இந்த காந்தி சாலையில் போயிட்டு திருப்பி வள்ளுவர் கோட்டம் போயிட்டு அப்படியே ஸ்டெல்லிங் ரோடு வழியாக திருப்பி வந்து தான் திருப்பி செம்மொழி பூங்காக்கு இதே சேம் ரோட்டில் தான் போகும். ஸோ மெட்ரோ ஒர்க் நடக்கிறதுனால ஒன் வே. ஸோ இது ஒரு ரவுண்ட் அடித்தா மாதிரி தான் இருக்கும். எனக்கு முதல்லேருந்தே குழப்பம் இருந்துச்சு, ஸோ வள்ளுவர் கோட்டம் ஆட் பண்ணியிருக்காங்களே எப்படி இதை கவர் பண்ணுவாங்கன்னு. அப்புறம் தான் டிரைவர் நான் சொன்னார், ஒரு ரவுண்ட் அடிச்சு தப்பா வரணும் மட்டும் போய் வள்ளுவர் கோட்டம் காமிச்சு திருப்பி இதே ரோடு வழியாக வந்து தான் செம்மொழி பூங்கா போகும்னு சொல்லிட்டு.
மழை பெய்யுதுங்களா? இந்த விண்டோவை மூடுறதுக்காக முன்னுக்கு செஞ்சிருக்கேன். ரொம்ப போயிட்டேன்.
இந்த உலா பஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் சைட்லேருந்து ரெஸ்பான்ஸ் நல்லாவே இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு பஸ்ஸு ஃபுல்லாக போயிடுச்சுன்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்.
இந்த தம்பி எடுத்தாரு நினைக்கிறேன்.
செகண்ட் பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தாங்க இருக்குது.
வள்ளுவர் கோட்டம். வள்ளுவர் கோட்டம் திருக்குறள் இயற்றிய தமிழ் புலவர் திருவள்ளுவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பண்பாட்டு நினைவுச் சின்னமாகும். இது 1976ஆம் ஆண்டு கட்டப்பட்டது மற்றும் தமிழ் மொழி, இலக்கியம், பண்பாட்டின் அடையாளமாக விளங்குகிறது. Valluvar Kottam is a cultural monument dedicated to the Tamil poet and philosopher Thiruvalluvar, the author of Thirukkural. It was
இந்த வள்ளுவர் கோட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் ஃபுல்லாக மாடிஃபை பண்ணி ரீஇனாகிரேட் பண்ணி வச்சாங்க. ஸோ பாருங்க,
இதுல இருந்து சட்டார்னு இறங்கிடும், இந்த கம்பியே தேவைப்படல.
இந்த ரோடு வழியாக தான் வந்தோம். இப்போ ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அகைன் பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆயாச்சுங்க. ஸோ நம்ம இந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு தான் அவ்வளோ டைம் ஆச்சு. திருப்பி அகைன் இந்த டிராஃபிக் இருக்கிற ரோட்டில் தான் போகிறோம் நம்ம. இந்த பஸ்ஸை ஆப்ரேட் பண்ணுற ரூட்டு பார்த்தீங்கன்னா நான் பஸ்லேயே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க, காமிச்சிருப்பேன். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோவும் பார்த்துருப்பீங்க. டிடிடிசி, அதாவது தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் கண்ட்ரோலில் வர brand new AC double decker பஸ்லையும் journey பண்ணியிருப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா சேம் இதே பஸ்ஸு போகிற ரூட்டில் ஆப்ரேட் பண்ணுறது தான். இன்னொரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நான் ஏசி பஸ்ஸு, வின்டேஜ் ஸ்டைலில் மாடிஃபை பண்ண bus. Ticket ₹50, one day ஃபுல்லாக ட்ராவல் பண்ணலாம். பட் ஆனால் அந்த டபுள் டெக்கர் பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் ட்ராவல் தான். பர் ஹெட் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இது அடல்ட்டோட ஃபேரு, சில்ட்ரன்ஸோட ஃபேர் 150 ருபீஸ். இந்த மாதிரி hop on hop off bus கிடையாது அது. ஸோ அந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா பேனரோமிக் வியூ பஸ். நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாடி வீடியோ. பார்க்கலன்னா அந்த வீடியோட லிங்க் நான் கமெண்ட்டில் கொடுக்குறேன், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள்.
பேருந்து நிறுத்தம் செம்மொழி பூங்கா. Next bus stop Semmozhi park. Semmozhi பூங்கா சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை மேம்படுத்தவும் பல்வேறு தாவர இனங்களை வெளிப்படுத்தவும் உருவாக்கப்பட்ட ஒரு தாவரவியல் பூங்காவாகும். இது 2010ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது மற்றும் நகரத்தின் முக்கியமான பசுமை ஓய்விடமாக விளங்குகிறது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரைடு ஃபுல்லாக முடிக்கிறதுக்கே 1 hour 40 minutes கிட்ட ஆகும்னு சொன்னார் டிரைவர். நான் ஸ்டார்டிங்லேயே. பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ஸ்பாட்டு தான். மெயினி இந்த டிராஃபிக்குங்க. ஸோ இவ்வளோ டிராஃபிக்கில் ஃபுல்லாக கவர் பண்ணி முடிக்கிறதுக்கு சாலிடாக அந்த டைம் ஆகிடும். ஸோ நம்ம இந்த வள்ளுவர் கோட்டம் சுற்றி வரதுக்கே பார்த்தீங்கன்னா 40 மினிட்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நேராக போக போகிறது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுங்க. ஸோ கோயில்கிட்ட போகாத, மெட்ரோ இருக்க போகுது. ஸோ லஸ் கார்னர் வரைக்கும் போவோம் நம்ம பஸ்ஸு. இப்போ செம்மொழி பூங்காக்கு அடுத்து நேராக நம்ம போக போகிறது பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் தாங்க. ஸோ பட் ஆனால் கோவில்கிட்ட வரைக்கும் பஸ்ஸு போகாது, அங்கே மெட்ரோ ஒர்க் போகிறதுனால லஸ் கார்னர் திரும்பி அந்த நாகேஸ்வரர் பார்க் முன்னாடி இருக்க லஸ் கார்னர் பஸ் ஸ்டாப் வரைக்கும் தான் போகும். ஏன்னா மெட்ரோ ஒர்க் போகிறதுனால பஸ் அங்கே போகாது. டிடி கிருஷ்ணமாச்சாரி மியூசிக் அகாடமிங்க. ஸோ ஆடிட்டோரியம் இது. கரெக்டாக உட்லாண்ட்ஸ் வந்து உட்லாண்ட்ஸ்ல இருந்தாங்க ரைட் எடுக்கிறாங்க. வள்ளுவர் சிலை வழியாக தான் போகுது பஸ்ஸு.
Bus stop, Luz Corner.
இதுதாங்க லஸ் கார்னரு. ஸோ மெட்ரோ வரைக்கும் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. கபாலீஸ்வரர் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் தான் நேராக போனோம். இந்த ரயில்வே பிரிட்ஜ் தாண்டினோடனே கபாலீஸ்வரர் கோயிலோட குளமந்திரம் கோவிலும் பின்னாடியே இருக்கும். ஃபுல்லாக ஒர்க்கு போகுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா bus அப்படி போகாது, இப்படியே ரைட் எடுத்துரும். இதாங்க நாகேஸ்வரராவ் பார்க்கு. ஸோ பார்க்லையுமே பார்த்தீங்கன்னா உள்ள ஒர்க்கு போயிட்டுருக்கு. இது வந்து செம்ம பெரிய பார்க். இது உள்ள இந்த மயிலாப்பூர் சைடு இது ஒன் ஆஃப் the famous பார்க்னே சொல்லலாம். உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க்கெல்லாம் நிறைய போயிட்டுருக்கு. இந்த மயிலாப்பூரை பொறுத்த வரைக்கும் நிறைய குறுகலான ரோடு இருக்கும், சின்ன இடம் தாங்க இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மெயினான ஜங்ஷன்ஸில் மெட்ரோ ஒர்க் போகிறதுனால டைவர்ஷன்ஸ் பயங்கரமாக பண்ணி வச்சிருக்காங்க. இந்த திருவள்ளுவர் சிலையில் ஆரம்பிச்சதுன்னா இந்த பக்கம் அந்த அடையாறு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைவர்ஷன்ஸ் தான். ஸோ ஒரு ரூட்டில் bus போச்சுன்னா ஆப்போசிட் ரூட்டில் bus வர முடியாது. அவ்வளோ குறுகலான ரோடு தான், நம்ம பஸ்ஸையுமே பார்க்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா சந்தில தான் பூந்து பூந்து போயிட்டு இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இது அந்த அடையாறு வரைக்கும் இப்படி உள்ளே போயிட்டு தான் இருக்கும். ஓகே, அப்படியே டான்ஸ் ஸ்கூல் வழியாக தொல்காப்பியர் பூங்காங்க. இந்த பார்க் வழியாக நேராக சாந்தோம் போய் ஜாயிண்ட் ஆகும். சூப்பராக இருக்கு. நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், இந்த ஆள் ஏறணுன்னே மாட்டேங்க. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா இவர் சேனலில் வீடியோ ரெகுலராக வர்றதே இல்லை. எல்லா ஜனையும் ஏறுறது, கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்கிறது, தூங்கிடுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பஸ்லேயும் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு.
Santhome தேவாலயம். Next bus stop, Santhome Church. Santhome தேவாலயம் இயேசு கிறிஸ்துவின் சீடரான புனித தோமையார் அவர்களின் சமாதியின் மேல் கட்டப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தேவாலயமாகும். தற்போதைய கட்டிடம் 1896ஆம் ஆண்டு கட்டப்பட்டது மற்றும் 1956ஆம் ஆண்டு சிறிய பேராலயமாக அறிவிக்கப்பட்டது. இது இந்தியாவின் முக்கியமான கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்களில் ஒன்றாகும்.
கலங்கரை விளக்கம். Next bus stop light house. கலங்கரை விளக்கம் 1976ஆம் ஆண்டு கட்டப்பட்ட மற்றும் 1977 ஜனவரி மாதத்தில் அதிகாரப்பூர்வமாக செயல்பட தொடங்கியது. இது நகரத்தின் பழைய கலங்கரை விளக்கங்களை மாற்றி அமைக்கப்பட்டதாகும் மற்றும் கடல் பயணிகளை வழிநடத்தும் முக்கிய அடையாளமாக உள்ளது.
marina beach வியூங்க. காற்று சிலு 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 சிலுன்னு அடிக்குது.
அடுத்த பேருந்து Next bus stop Vivekananda house. விவேகானந்தர் இல்லம் 1897ஆம் ஆண்டு மேற்கத்திய நாடுகளிலிருந்து திரும்பிய பின் சுவாமி விவேகானந்தர் தங்கியிருந்த வரலாற்று சிறப்புமிக்க இடமாகும். இந்த கட்டிடம் முதலில் 1842ஆம் ஆண்டு ஐஸ் பெட்டிகள் கிடங்காக கட்டப்பட்டது மற்றும் பின்னர் விவேகானந்தர் இல்லம் என அழைக்கப்படுகிறது. இது ஒரு நினைவுதவும் பண்பாட்டு மையமாகவும் செயல்படுகிறது.
இதாங்க விவேகானந்தர் இல்லம்.
சொல்லிட்டு பிரேக் பண்றல அப்படின்னு.
கடற்கரை. Next bus stop Marina beach. Marina கடற்கரை வங்காள விரிகுடாவை ஒட்டி அமைந்துள்ள உலகின் மிக நீளமான நகர்ப்புற கடற்கரைகளில் ஒன்றாகும். இது சென்னை நகரத்தின் முக்கிய அடையாளமாகவும் சுற்றுலா மற்றும் பொதுமக்கள் பொழுதுபோக்கு இடமாகவும் விளங்குகிறது.
இந்த பீச் ரோடு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு இம்பார்ட்டன்ட் அண்ட் ஃபேமஸான ரோடுங்க. ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் பிளேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடே ஃபுல்லாக பிளாக் பண்ணிடுவாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டோட ஹெட் ஆஃபீஸ், ஹெட் பில்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் தான் இருக்கும். மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா விண்டேஜ் டைப் ஓல்டு பில்டிங்ஸாகவே இருக்கும். ஸோ வர சொல்ல பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா அடுத்த முறை நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க இந்த ரோடை.
தற்போது நாம் கடந்து செல்லும் இடம் நேப்பியர் பாலம். Currently passing through Napier Marina கடற்கரையையும் புனித ஜார்ஜ் கோட்டையையும் இணைக்கும் முக்கியமான வரலாற்று பாலமாக நேப்பியர் பாலம் விளங்குகிறது. இது 1869ஆம் ஆண்டு கட்டப்பட்டது மற்றும் 1869 and is named after Francis Napier, the then governor of Madras. The bridge is an important landmark and a key traffic corridor in the city. சின்னம். Next bus stop, War Memorial, போர் வீரர் நினைவிடம். நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த வீரர்களின் நினைவாக கட்டப்பட்ட ஒரு நினைவு சின்னமாகும். இது இந்திய ஆயுதப்படைகளின் வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் அடையாளமாக விளங்குகிறது. War Memorial, போர் நினைவு சின்னம். The War Memorial is a monument built to honor the soldiers who sacrificed their lives for the nation. நிறுத்தம் தலைமைச் செயலகம். Next bus stop, Secretariat. புனித ஜார்ஜ் கோட்டை இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டையாகும். இது 1644ஆம் ஆண்டில் நிறுவப்பட்டது. தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களின் நிர்வாக தலைமையாக இருந்த இது தற்போது தமிழ்நாடு சட்டமன்றம், தலைமைச் செயலகம் மற்றும் அருங்காட்சியகத்தை கொண்டுள்ளது. Fort St. George is the first British fort built in India, established in 1644. அடுத்த ரயில் நிறுத்தம் சென்னை உயர்நீதிமன்றம். Next bus stop, Chennai High Court. Chennai உயர்நீதிமன்றம் இந்தியாவின் பழமையான உயர்நீதிமன்றங்களில் ஒன்றாகும். இது 1862ஆம் ஆண்டில் நிறுவப்பட்டது. தமிழ்நாடு மாநிலம் மற்றும் புதுச்சேரி ஒன்றிய பிரதேசம் ஆகிய இரண்டிற்கும் இந்த நீதிமன்றம் அதிகாரம் கொண்டது. Madras High Court is one of the oldest high courts in India. It was established in the year 1862. This court has jurisdiction over both the state of Tamil Nadu and the Union Territory of Puducherry.
Dare ஹவுஸுங்க. இந்த பாரிஸ் பில்டிங்கு, அப்படியே TNSC பேங்க்கு, LIC building எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓல்டு டைப் பில்டிங்ஸாக தான் இருக்குல்ல. ஆர்மீனியன் சர்ச்சுமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வரும். ஆல்மோஸ்ட் இந்த சென்னை உலா பஸ்ஸில் ட்ரிப்பை முடிச்சாச்சுங்க. இன்னும் ஃபைனல் ஸ்பாட் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் பார்த்தோமா, அதுக்கடுத்து பல்லவன் ஹவுஸ் போய் பார்ப்போம். பல்லவன் ஹவுஸ் முடிச்சு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ட்ராப் முடிச்சிருவாங்க.
தீவுத்திடல் bus ஸ்டாண்டுங்க. So ப்ராட்வேல ஒர்க் போகிறதுனால bus ஸ்டாண்டில் இங்கே பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ ப்ராட்வே வந்து பாதி இங்கேயும் பாதி அந்த பக்கம் ராயபுரம் bus ஸ்டாண்ட்லேயும் பிரித்து வச்சுருப்பாங்க.
சிலை. Currently passing through Thomas Munro statue. Munro சிலை மெட்ராஸ் மாகாண முன்னாள் ஆளுநரான சர் தாமஸ் மன்ரோ அவர்களின் நினைவாக 1836ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. மெட்ராஸ் மாகாண நிர்வாகம் மற்றும் வருவாய் சீர்திருத்தங்களில் அவர் செய்த பங்களிப்பை நினைவு கூறும் அடையாளமாக இது விளங்குகிறது. Next bus stop, Pallavan House. அண்ணா சாலையில் அமைந்துள்ள பல்லவன் இல்லம் 1972ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இது மாநகர போக்குவரத்து கழகத்தின் தலைமையகமாக செயல்படுகிறது மற்றும் அண்ணா சாலையின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாகும். பல்லவன் ஹவுஸ்.
பாடி கார்டு முனீஸ்வரன் கோயிலுங்க. புது வண்டி வாங்கினா இங்கே கண்டிப்பாக அட்டண்டன்ஸ் போட்டே தீருவோம். கடைசி பாயிண்டான சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. ஸோ 3:30 மணிக்கு இந்த ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணோம். டைம் பார்த்தீங்கன்னா 5:20 ஆகுது. ஆல்மோஸ்ட் 1 மணி நேரம் 50 நிமிஷம் ஆயிருக்கு. ஃபுல்லாக இந்த பேக்கை சுற்றிட்டு வர்றதுக்கு எவ்வளோ டிராஃபிக் இருந்துச்சு பார்த்துருப்பீங்க. இது ஒரு பெஸ்ட் டூர் பேக்கேஜ்னு சொல்லலாம் சென்னை சரௌண்டிங்கில். ஏன்னா 50 ரூபா டிக்கெட் எடுத்துட்டீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக எவ்வளோ முறை வேணால் இந்த பஸ்ஸில் ஏறி ஏறி இறங்கலாம். அதுவும் இல்லாமல் இதில் டிக்கெட்டிங் சிஸ்டம்லேயும் சொல்லியிருப்பேன் நான், ஒன் டே பாஸ் 50 ரூபா இருக்குது. நம்ம ஸ்டேஜ் வைஸ் நார்மல் டீலக்ஸ் பஸ்ஸில் டிக்கெட் வாங்குற மாதிரியும் வாங்கிட்டு போகலாம். புது இனிஷியேட்டிவ் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் MTC சைட்லேருந்து இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ one day tour எவ்வளோ க்ரௌட் ஏறிச்சுன்னு பார்த்துருப்பீங்க. எல்லா மேஜர் ஸ்பாட்ஸும் கவர் பண்ணாங்க. அதை பற்றி உண்டான ஹிஸ்ட்ரியுமே அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இந்த வீடியோ ரன் பண்ணிக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. அடுத்து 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 சூப்பரான ஜேர்னிஸ் நம்ம சேனலை காத்துக்கிட்டே இருக்கு. மதுரைக்காரர் அப்படியே பாய் சொல்றேங்க.
டடா.
டடா.